இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, நம்ம தற்போது பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் நமது நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, கோச்சார ரீதியான கிரகங்கள் என்னென்ன விஷயங்களை நம்மளை கவனம்ங்கிற செயல்பாடுகளை செயல்படுத்த போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது கிரகங்கள் எந்தெந்த வரிசையில் அமைந்திருக்கிறதோ அதன் அடிப்படையில் தான் நம்மளுடைய செயல்பாடுகள் மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த அக்டோபர் மாதத்தில் வந்து கிட்டத்தட்ட ஆரம்பத்திலே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு விஷயங்கள் நம்ம நிலைநிறுத்த வேண்டியிருக்கு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தோட பதினேழாம் தேதிக்கு மேலே நம்ம அக்டோபர் மாதம் பிறக்கப்படும். இங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா முடிவில் ஐப்பசி மாதம். அப்போ புரட்டாசி ஐப்பசி இந்த இரண்டு தமிழ் மாத செயல்பாடுகளுமே நம்மளுடைய ஆங்கில மாத ராசி பலனில் எடுத்துக்கிடுவோம் அப்படிங்கிறது தான் கணக்கு. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது நேயர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகளை உலகியல் ரீதியாக சொல்லும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார தடைகள் நிறைய இருக்குது பார்த்தீங்களா. இந்த பொருளாதார ரீதியாக தடைகள் எல்லாம் விலக போகுதுங்க. இங்கே அதாவது என்ன சொல்லணும்னா, பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை மாறி பணம் கொஞ்சமாச்சு இருக்குது அப்படிங்கிற தன்மைக்கு ஒரு நல்ல மாற்றமாக நல்ல விதமான ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகளை நம்மளுடைய கோச்சார ரீதியான கிரகங்கள் உங்களுக்கு அள்ளி வழங்க காத்திருக்கின்றன. இந்த அற்புதமான இந்த அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் மாற்றத்தை ஏற்பட போகிறீர்கள் என்பதை இந்த வீடியோ முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவரமாக தெரியும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதிகமான அன்பு, அதிகமான பாசம், அளவு கடந்த பாசம் அப்படின்னா அதை யாரை சொல்லலாம்? பன்னெண்டு ராசியில் எந்த ராசியை சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம கடகராசிக்காரங்க தான் சொல்ல முடியும். ஏன்னா அவங்க மட்டும்தான் யார் மேலே ஒரு பாசம் வச்சுட்டாங்கன்னா அந்த பாசத்தை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அந்த பாசத்துக்கு ஒரு பிரச்சனைனாலும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த பாசம் இவங்களை விட்டுட்டு போகணும்னு நினைச்சாலும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு இணைப்பிரியாத பாசத்தை கொண்ட கடக ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோச்சார ரீதியான கிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை நிலைநிறுத்துகிறது, எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத கிரகங்கள் கூறுகிறது என்பதை பற்றி மிக விரிவாக பார்ப்போம். இந்த மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தன்னம்பிக்கை கொஞ்சம் அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளது. மனசுல உள்ள குழப்பத்தை கொஞ்சம் அப்படியே டிஸ்டர்பன்ஸை விட்டு நீ வெளியே வந்து உங்களுக்குள்ளேயே ஒரு தைரியம் வரும், உங்களுக்குள்ளேயே ஒரு தன்னம்பிக்கை வரும். ஸோ அதை நோக்கி நீங்கள் பயணிப்பீர்கள் என்பது கிரக ரீதியான உண்மை. அதுபோல் பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா செமையாக பேசுகிறான் ஐயா கடகராசிக்காரன் அப்படின்னு இந்த மாதம் உங்களை சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சு ஆற்றல் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்க போது. உங்களோட ஹேண்ட் ரைட்டிங் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு கையெழுத்து மிகப்பெரிய ஒரு பிரகாசமாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு உங்களுடைய கையெழுத்தில் ஒரு மதிப்பு ஏற்பட போது. ஒரு எழுத்தாளர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் கிரக ரீதியான செயல்பாடுகளை ஏற்பட போகுதுங்க. உங்களுடைய பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இடம் கிடைக்கல, இடம் வாங்க முடியல, பூர்வீகத்துக்கு ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, என்னோட பூர்வீகத்துக்கே என்னால் போக முடியல அப்படின்னு யாரேனும் வருத்தப்படுறீங்கன்னா அந்த பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து விடுபட்டு நீங்கள் உங்களுடைய பூர்வீகத்தை போய் அமர்வதற்கான வாய்ப்புகள், உங்களுடைய பூர்வீக சொத்தை நீங்கள் வாங்க முயற்சி செய்து அந்த சொத்தை நீங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் கிரகங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்குது. குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தடை இருந்துக்கிட்டே இருக்கு ஐயா, அந்த குழந்தை பாக்கியம் கிடைப்பது ரொம்ப ரொம்ப கடினமாக இருக்குது, நாங்கள் எவ்வளவோ முயற்சி எடுத்துட்டோம், நாங்கள் மருத்துவரை நாடிட்டோம், ஏகப்பட்ட விஷயங்களை பார்த்துட்டோம், ஸோ குழந்தை பாக்கியம் கிடைப்பது கடினமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற கடகராசி அன்பர்களுக்கு உறுதியாக குழந்தை பாக்கியம் இந்த மாதத்தில் கிடைப்பதற்கான சூழ்நிலைகளை கிரகங்கள் உங்களுக்கு தருகின்றன. டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது பலசரக்கடை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வைத்திருக்கும் நமது கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு லாபம் இருக்கும். பலசரக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து நம்ம கரெக்டாக ப்ராப்பராக பண்ணோம்னா மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய தொழிலில் பலசரக்கு கடை ஒன்று. ஸோ அதனால டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் பெருகிட்டே போயிருக்குன்னு சொல்கிறோம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு வருமானத்தை ஈட்டு கொடுக்கக்கூடிய தொழிற்ஸ்தானத்தில் இந்த மாதத்தில் அதிகமான லாபத்தையும் அதிக விதமான முன்னேற்றங்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் கொடுக்கின்றன. தெய்வ பக்தி இந்த மாதம் ரொம்ப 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 அவசியம். நீங்கள் எந்த அளவுக்கு இன்வால்மெண்ட்டாக தெய்வ பக்தியாக ஒரு மனசார ஒரு விஷயத்தை செய்கிறீங்களோ உங்களுக்கு உறுதியாக கோச்சார ரீதியான கிரகங்கள் மிகப்பெரிய பாதிப்பை கொடுப்பது இல்லை. இந்த மாசத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நெருங்கிய உறவினர்கள், உங்கள் கூட பணி செய்யும் பணியாளர்கள், உங்களுக்கு மேலே உள்ள அதிகாரி, ஸோ இந்த விஷயங்களில் வந்து நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் வெளிப்படையாக பேசும் மன ஆற்றல் கொண்டதுனால என்னென்ன விஷயம் நடக்குங்கிறத உங்கள் மூலமாகவே தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கே ஒரு பிரச்சனை உண்டு பண்ணிடுவாங்க. ஸோ அதனால கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் உங்களுக்கு செயல்படுத்துகின்றது. வீண் அலைச்சல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு சில நேரத்தில் டென்ஷன் ஆகக்கூடிய தன்மையெல்லாம் ஏற்படும். ஸோ அந்த நிலைகளில் கவனமாக இருங்க, டென்ஷன் ஆக வேண்டாம். ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது என்பது கிரக ரீதியான உண்மை.
இந்த குறிப்பிட்ட காலம், அதாவது october மாதம் இறுதிக்குள்ள, ஆரம்பத்திலிருந்து இறுதிக்குள்ள நீங்கள் என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணுங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்க. நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு முறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அருகில் இருக்கும் அம்மன் வழிபாடை மனதார பின்பற்ற, அதாவது ஒரு டெய்லி ஒரு காரணமாச்சும் அம்மன் கோயிலில் உட்காந்துட்டு மனசார உங்களுடைய கவலையை நீங்கள் வேண்டி கும்பிட்டுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய எழுச்சியான சூழ்நிலைகள், மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்பு கிரக கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கின்றன. இதுதான் உங்களுக்கு இந்த october மாதத்தின் பலன்களின் நிதர்சனமான உண்மை. நேர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்களே. இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில இருபதுலேருந்து முப்பது சதவீதம் மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பது நிதர்சனமான உண்மை. மீதி எழுபது சதவீதம் எங்கே இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி வச்சிங்கன்னா, உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் பார்த்தீங்களா? நீங்கள் பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த நேரம், இதெல்லாம் அடிப்படையாக கொண்டு பிறந்த ஊருமே கட்டாயம் வேணும். இதனுடைய செயல்பாடுகளை அடிப்படையாக கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை துல்லியமாக கணிச்சு தற்போது உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்கு, உங்களுக்கு என்ன லக்னம், லக்ன ரீதியாக உங்களுக்கு கிரக நிலைகள் எந்தெந்த விஷயங்கள் அமர்ந்திருக்காங்க, நவ கிரகங்கள் என்பதை துல்லியமாக ஆராய்ச்சி பண்ணி உங்களுடைய கடந்த கால நிகழ்வுகள் மற்றும் உங்களுடைய எதிர்கால நிகழ்வுகளை மிக துல்லியமாக நம்மளால் கணக்கிட்டு குறிப்பிட முடியும். உங்களுடைய மனதில் ஏகப்பட்ட கேள்வி இருக்கலாம். நான் என்னோடய வாழ்க்கையில் அந்த பிஸ்னஸ் பண்ணிடுவேனா, அல்லது நான் வேலைக்கு தான் போவேனா, அரசாங்க வேலை கிடைக்குமா, சொந்த வீடு கட்டிடுவேனா? ஸோ மேபி ஒரு ஜாதகம்னு எடுத்தோம்னா ஒரு நேருக்கு ஒரு கேள்விக்கு மட்டுமே பதில் சொல்ல போகிறது கிடையாது. அவங்களுடைய மனதில் உள்ள அனைத்து விதமான கேள்விகளுக்கும் மிக துல்லியமாக கணக்கிட்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில், உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் தடையிலிருந்து நீங்கள் மீள்வதற்கான பரிகார முறைகள் உங்களுக்கு எல்லாமே மிக தெளிவாக சொல்ல நான் காத்திருக்கிறேன். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயந்தான், கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் போட்டுவிட்டு நான் உங்களுக்கு அக்கௌண்ட் நம்பர் அனுப்புவேன். நீங்கள் அக்கௌண்ட்டில் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான கால நேரத்தை கணக்கிட்டு குறிப்பிடுவோம். அந்த நேரத்தில் உங்களுடைய ஜாதகத்தை மிக துல்லியமாக கணக்கிட்டு உங்களுக்கு குறிப்பிட நான் காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.